காலை வணக்கம். இந்த கம்பவுண்டிங் அஃபென்ஸ், இது காம்ப்ரமைஸ் அஃபென்சஸ் குவாஷ் ப்ரொசீடிங்ஸ் ஹைகோர்ட்டுக்கு போகிறீங்கல்ல, அது வந்து சில குற்றங்கள்லாம் கா காம்ப்ரமைஸில் குவாஷ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. கொலை வழக்கு, கற்பழிப்பு வழக்கு, அதுக்கப்புறம் வந்து ராபரி, அப்புறம் பல சட்டங்கள். இதை வந்து இதனால் வந்து இது ஒரு ஆறு அக்யூஸ்டு, அவங்க மேலே த்ரீ not seven charge. அது வந்து முப்பத்தி மூணு வருஷம் கழித்து அவங்க மேலே வந்து க்ளோசர் ரிப்போர்ட் போலீஸ் போடுது. ஆனால் கீழமை நீதிமன்றம் வந்து அதை வந்து ஏற்றுக்கொள்ளாமல் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி இது டேக்கன் ஆன் ஃபைல் எடுத்து சம்மன்ஸ் கொடுக்குறாங்க. இவங்க ஹைகோர்ட்டுக்கு போகிறாங்க. ஹைகோர்ட்டில் வந்து அந்த ஹைகோர்ட்டு என்ன சொல்லிடுதுன்னா, ஐயோ த்ரீ not seven நான் குவாஷ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த A I R two thousand twenty five Supreme Court ten thirty five, A I R two thousand twenty five Supreme Court ten thirty five Naushad Ali and others versus State of Uttar Pradesh. இதில் ஃபஸ்ட்டு கான்செப்ட் ரேஷியோ என்னன்னா, த்ரீ not seven இருக்கிறதுனால நீதிமன்றம் வந்து அவுட்ரைட்டாக தங்கள் கைகளை உயர்த்தி நான் வந்து இந்த கேஸ் அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்கிறது சரியல்ல. ரெண்டாவது என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் பல விஷயங்களை நீங்கள் கருத்தில் கொண்டு த்ரீ not செவனாக இருந்தாலும் குவாஷ் பண்ணலாம். அது என்னென்ன பல விஷயங்கள்ன்றதை இப்போ நான் உங்களுக்கு படித்து காட்டுவேன். பேரா பத்து இருபதில் போட்டிருக்கு இந்த வழக்கு. இதில் என்னன்னா, நீங்கள் வந்து அந்த குவாஷ் ப்ரொசீடிங்ஸ் ரெடி பண்ணும்போது இதில் தெரிவிக்கப்பட்ட அந்த கருத்துக்களுக்கு விளக்கங்கள் உங்கள் வழக்குக்கு ஏற்ற மாதிரி விளக்கங்கள் கொடுக்கணும். நம்பர் ஒன், இது இரு தரப்பினரிடையே ஏற்படுத்தப்பட்ட மோதலின் விளைவாக பதியப்பட்ட வழக்கு. பார்க்க போனால் இது வந்து தனித்த நபர்களுடைய பிரச்சனையாக இருக்கும். இந்த இந்த வழக்கில் வந்து ஏற்படுத்தப்பட்ட காவ காயங்கள் வந்து அவங்களுக்கு நிரந்தரமான பகை எண்ணங்கள் உருவாக்கக்கூடிய வகையில் இல்லை அப்படின்னு சொல்லி இது வழக்கு வந்து முடிந்து விட்டது, அப்பீலும் முடிந்து விட்டது இருந்தாலும் கூட இந்த கம்பவுண்டிங் பண்ணிக்கலாம். இந்த கம்பவுண்டிங், அதாவது இந்த காம்ப்ரமைஸ் மெமோ வந்து யாருடைய வற்புறுத்தல் இல்லாமல் தானாக முன் வந்து கொடுக்கப்பட்டதாக இருக்க வேண்டும். அடுத்தது என்னன்னா, இந்த சம்பவம் நடந்ததற்கு முன்னரோ சம்பவம் நடந்த பின்னரோ இதர வழக்குகள் நிலுவையில் இருக்கக்கூடாது. ஒரே கிராமம் ஒரே பகுதியை சேர்ந்தவர்கள் வந்து அவர்கள் மூலம் சமாதானம் செய்து கொண்டு மீண்டும் சமுதாயத்தில் இணைந்து நெருக்கமாக வாழ பிரியப்படுவதாக இருக்க வேண்டும். இருவரும் பகைமை பாராட்ட மாட்டார்கள் என்று தெரிவிக்கப்பட வேண்டும். இது வேறு வந்து அவர்களுடைய தற்போதைய வயது இதையெல்லாம் கருத்தில் கொண்டு நீ குற்றையல் நீதி நிர்வாக பரிபாலன முறை கெடாத வண்ணம் இந்த உத்தரவு பிறப்பிக்கலான்னு சொல்லிட்டு குவாஷ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் அந்த உத்தரவில் அந்த நீங்கள் இப்போ போடுற அந்த ஃபோர் எயிட்டி டூ பெட்டிஷனில் இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இருக்குதுன்னு ஸ்பெசிஃபிக்காக சொல்லி குவாஷ் பண்ணுங்க. அடுத்தது என்னன்னா, இது வந்து த்ரீ not செவனுக்கு மாத்திரம் இல்லை, த்ரீ செவன்ட்டி சிக்ஸுக்கு அப்புறம் த்ரீ நைன்ட்டி செவன் ராபரி கேஸில் கூட three ninety two to three ninety seven வரை ராபரி கேஸ். ஆனால் அது வந்து சமூகத்தை கெடுக்குகிற ராபரியாக இருக்கக்கூடாது. தனித்த பிரச்சனை, வீடை காலி பண்ணுறது, குடு சிவில் வழக்கை வந்து ராபரித்தனம் பண்ணுறது, அராஜகம், அந்த மாதிரி வழக்குகளில் வந்து இப்படி ஒரு சமாதான நடவடிக்கையின் மூலமாக வழக்கு ரத்து செய்யப்பட வாய்ப்பு இருக்கிறதுன்றது என்னுடைய தாழ்மையான வணக்கம்.